ஏ முன்னால போனா நான் பின்னால வாரேன். ஏ மயிர்மனை திருப்பி ஆட சொல்றான். பின்னாடி வந்து என்னமோ இளவட்ட கல்லா மாதிரி மயிர்மா.
கோடாங்கி பின்னாடி திரும்பி ஆடினாங்க பிடிக்காது.
தம்பி இதில் யாரு பொம்பளை? நீ பொம்பளை, அது பொம்பளை? நீ நட நெஞ்சு கட்டு வந்திருக்க மடுவு முண்டை. அந்த சுச்சியை போடாத, மோட்ரு தண்ணி வேஸ்ட்டாக போயிடும். அதை அங்கே கொண்டு வாப்பா, இங்கே வா. ரொம்ப தள்ளாத, கம்பு கூட்டு வரைக்கும் போயிட்டியா நீ? என்ன என்ன அவ்வளோதே. இங்கே வேணா நாலு வயக்காடு தள்ளி போய் எதா பண்ணு.
ஏய் இன்னைக்கு இன்னைக்கு டவுசரோட
சொரு பிஞ்சு ஏலே, அது பேயா? ரெண்டு பேரும் கள்ளத்துற இருந்தீங்களாடா? ஆ ஊனை வேட்டியை வட்டி ஒரு ஒரு என்னடா அது பாத்ரூமில் வேலை பார்த்தாளா? ஏய் சிடோண்டு இந்த மண்டி மண்டி போட சொல்லுவோம்.
டேய், நான் அந்த வேலையாடா பாக்குறேன்.
ஏய் அறநூறுவா சேர்த்தாரே மண்டி போட சொல்லு. ஐயா மருதமணியை கொடுத்து வச்சுவேன் கரெக்டாக அதில் இருக்கு ப்ரோ. ரெண்டு இன்ச்சு கீழே. ஆ okay okay okay, very nice very nice, beautiful beautiful. நல்லா பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறா. ஏப்படம் ஓட்டுறான் அந்த முண்டா, நல்லா பண்ணுறான்.
சே!
எப்பா அந்த ஹேர் இந்த ஓப்பன்.
ஓப்பன்.
எனக்கு செக்யூரிட்டி வேலையாடா? எந்த நடா சொல்கிற? அவங்களுக்கு தாண்டா நல்ல வேலை. நான் கருது கூலி வாங்க உக்காந்துருக்கேன்டா.
என்னமோ சொன்னீங்களே,
ஆ மண்டை ஹேரை நீக்கி விடு.
மண்டையில கேர் பண்ணு குத்தவா?
மண்டை முடி மண்டை முடி.
அந்த மயிரா நம்மளுக்கு அந்த பழக்கம் இல்ல, வேற மயிரா தான் சொல்லுங்க.
இரு போய் ஒரு ரூபாய் சுண்டி விட்டு பாரு முண்டை.
அட வாட்டிக்க.
தலைய நல்ல ஆட்டு உள்ள எவுள்ள ஆட்டு உள்ள.
நல்ல ஐயா நல்ல
ஆமாடா, எப்படி சொந்தக்காரி? ஆமாத்தா.
ஆட்டு புள்ள.
தலைய நல்லா ஆட்டு உள்ள சிங்காரி எத்தனை மணிக்கு சிங்காரி. உலக்க எடுத்து இவனை ஆடுறா. முத பொம்பளைய பார்க்க தாண்டா முடி கூட்டம் உட்காந்துருக்கு, நீ மறைச்சு மறைச்சு ஆடுற.
தலைவா
எப்ப அந்த பின்னாடி இருக்கிறத கூட இறக்கி வச்சுட்டு ஆட சொல்லுப்பா.
தும்னு முடியவா?
அதனாடா துமுக்கு துமுக்கு துமுக்குன்னு களி சர்ச்சி மாடு தும்முல் மாதிரி. ஓ தப்புட்டு பும்மா.
இல்லை பேயால் ஒன்னேசு விளையாட வந்தாளா? ஏய் ஏ அவளை உட்காந்து சொல்லி நீங்கள் வாங்க ப்ரோ. அத்தா தம்பி அவரை ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்
Sit down sit down.
மண்டி மண்டி.
கோடா இங்கிலீஷ் வந்துன்னா மதுரண்டா போகும் பேய்.
ஏ எல்லா மொழியும் தெரியும் எங்கிட்ட. Hair open.
Hair ஓப்பன்னா மதுரை நீக்க சொல்றீங்க.
Yes yes definitely.
நான் சாப்பிடுங்க ஏழு ஒன்றும் தொடரலடா.
நீ அந்த பிள்ளை நல்லா பேஸ் கிளீனஸ்.
முகத்தை காமிக்கணுமா? தெரியுதா?
ஆ nice bro. ஏன் கண்மையை அழிக்கிற?
எச்சி ஒழுகுது. எச்சி எதுக்கு அப்படி ஒழுகுறீங்க?
ஏன்
ரொம்ப எச்சி ஒழுகுடாய் பாக்குறது அதிகமா நினைப்பாங்க. போடா எச்சிகளை பயிலாக்கணும்னு நினைப்பாங்க.
வாசிக்க சொல்ற மருதமணி.
ஏன் கோடா
வாசியை கொடுப்பா? ஓ அதை நாயனம்னு நினைச்சேன்.
ஐயா கோடா இங்க நீ நினைச்சிருப்பிய உடுக்க அவங்க கையில கொடுத்துட்டு அம்மா இந்த வேலையை பார்க்காம இருக்கு.
இது எனக்கு தேவை கிடையாது. நான் ஏற்கனவே ஜாப்பில் இருக்கேன். கல்யாணம் ஆயிடுச்சு. நீ தாண்டா ஊக்காளி மாடு முண்டை.
அப்படிங்களா?
நீக்கி விடுப்பா.
நீக்கி நானும் விட்டுருவா. தகட போடுவாங்க. இல்லை அவங்கள நீக்க சொல்லவா?
நல்லா புசு புசுன்னு இருக்கு நல்லா.
ஆமா ஆமா. ஏ ஐயோ ஐயோ கொண்டாங்க. இல்லை எது எதுக்கு நான் அடிக்கிறேன், நீங்க வேலையை பாருங்க.
நீங்க பேயோட்ட மாதிரி வந்த மாதிரி இல்ல.
நீங்க சரியா
எத்தனை மணிக்கு நீ எங்கே எங்கே போன அடி?
எத்தனை மணிக்கு நீயும் எங்கே எங்கே போனே அடி?
எத்தனை மணிக்கு என் சின்ன ராஜாத்தி எங்கெங்கே போனேக? யாரு பின்தொடர்ந்தா என் காலை உழப்பிடாதடி முண்டை. அவன் குளிர் காயிறான் பாரு, இவன் தான்டா டிரைவர். அவன் ஓனா வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அவன் பாரு காண்டாமிருகம் இங்கேருந்து.
நான் லேசா தொட்டோன்னா சொர்க்கமே என்று ஆரம்பிட்டாங்க.
அவனுக்கு நீர்க்கசிப்பு லாங்.
டைரக்டர் படம் எடுக்கிறாங்க. ஆ
ஐயா என் பொண்டாட்டி தொட்டதுக்கு செய்கூலி கொடுப்பையெல்லாம் உட்காந்துருக்கேன்.
என்கிட்ட செய்தி முடி கூட இல்லை.
ஏத்தாய் இங்க வாடா.
வாடா சாமி வாடா வாடா தங்கம் வா.
இவ்வளோ நல்லா ரப்படுத்த வளர்த்தே இருப்பாவளே.
இல்லை இல்லை சாமி அப்படியெல்லாம்
அவன் மண்டே அமுக்கிற லேசா எந்திரிச்சு எலியை கடிச்சு விட்டானே என்ன பண்ணுவேன்?
சாமி பாவம் அப்ராணி பிள்ளை சாமி. இப்படி பேய் குடிச்சதுல தான் இல்லைன்னா பிளக்கா கூட பேசாது,
ஆ
வாயே திறக்காது. நானும் திறக்கும் திறக்கும்னு பார்த்தேன்.
அதான் நீ யாருடா தங்கம் தெரியலையா? ஆ
மருதமணி இருக்கார்ல, இல்ல, இவன் வீட்டுல இல்ல.
ஆ
அந்த நேரத்துல மருதமணி
ஆ டமாஸ் போட்டவன்.
அந்த வேலைக்கு ஆகல.
அப்புறம்
அதுக்கு வேற ஒருத்தன் இருந்தா புடிச்சிட்டியா வந்து.
பிடிச்சிட்டானா?
என்னடா குரங்கு பேடு பாக்குற மாதிரி இருக்குது.
ஏய் இந்த பிள்ளை நல்லா ஓப்பன் டைப்பாக இருக்கா, நல்லா சொல்கிற ப்ரோ.
ஆ இந்த பிள்ளை புராண பிள்ளை, இந்த பிள்ளைக்கு உள்ள இருக்குவாரு.
ஏய் மூடுறா
ஏய் இல்லைங்க வர குடிச்சிருக்கலாம் பேய். அந்த மாண்ட உள்ள மாண்ட உள்ள ரொம்ப துமுறான உள்ள அவங்களோட தான் நம்ம வந்து
அந்த காட்டுக்கோழி முட்டையை பாடுறாவே, அவன் அணத்துறான்டா, அடப்படுத்த நல்லா மாதிரி. சேமச்சி உன் நிலைமை தான்டா எனக்கு.
சாமி ஓட்டுங்க ஓட்டுங்க. நீங்க பாக்குறதோட சேர்த்தேன்.
யாரு யாரு பிடிச்சாரோ எதுக்கு எதுக்கு கூட வந்தேன்.
யார் யாரு பிடிச்சாரோ எதுக்கு எதுக்கு கூட வந்தாம்.
யாரு யாரு இந்த சின்ன புள்ளைய புடிச்சாக எவுக எவுக கூட வந்தாக அத்தா. அப்போ அப்படியே கையை நீட்டினா நிறுத்திடுங்க. அப்போ குனிய சொல்லுப்பா.
என்னங்க ஒவ்வொன்றா சொல்றீங்க? முதல்ல மண்டியோட சொல்றீங்க, இப்ப குனிய சொல்றீங்க. நீங்க என்ன என்னென்ன போய் சேர்ந்தாலும்
நீங்க பேய்தே ஓட்ட வந்தீங்களா இல்ல வேற எதுக்கு வந்தீங்களா சாமி?
நீ இப்போ புருஷனா வேற என்னம்மா முண்டை.
இல்ல நான் இப்ப லீவுல இருக்கிறேன், அவர் தான் டச்ல இருக்கிறாரு.
அவன் டச்சில் இருக்கட்டும், நீ சார்ஜரில் இரு. ஏய் வண்டி ஓடுதா? சீ டைப்பு கிடையாது, சப்பட்டை. ஏலே என்னடா சிமெண்ட்டு கம்பெனி.
சாமி ஓட்டுங்க சாமி.
என்னது?
பேசிக்கிட்டே இருக்கேன் ஓட்டு.
நாங்க இருக்கும்போது அவரை ஓட்ட சொல்றேன், நான் எதுக்கு வந்தேன்?
ஓட்டுறதுக்கா என்னத்த
ஏப்பாப்பா இதை கொண்டு போய் விட்டுட்டு இன்னும் ஒன்று இருக்குது, எடுத்துட்டு வா. நான் உள்ளே வந்து மறைச்சு கட்டுவேன். போ போ, அதை வர சொல்லு.
நான் ஓடாங்க,
என்னது காரில் போறியா?
நான் இந்த போடாங்க, இவ்வளவு வஞ்சகம் பண்ணாதீங்க, போடாங்க.
ஆ ஆ என்னப்பா
எதுக்கு அதுக்குள்ள அனுப்பிடுறீங்க? இன்னும் கொஞ்ச நேரம் நான் எப்படியாவது
சீவ சமாதி அடைஞ்சிருவேன். போ விடு முண்டை, எலும்பு புத்தி முண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு. அண்ணா மருதமணி அண்ணா நல்ல தடவை போகிற புருஷன் கூட அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏய் போ, ஆவுனா என்னை எலும்பு முறிக்க வருவேன்.
தாம்பழமே வேணாம்.
சின்ன புள்ள சின்ன புள்ள குட்டி குட்டி தங்கம் புள்ள,
சின்ன புள்ள சின்ன புள்ள சிங்க குட்டி தங்க புள்ள.
சின்ன புள்ள சின்ன புள்ள குட்டி குட்டி தவளை புள்ள, இந்த புள்ள வாராக இவன் என்ன செய்ய போறான்னு தெரியலடா. ஏன் மருதமணி நிக்கட்டுமா போகட்டுமா? இதாண்டா சுடுகாட்டுல இருந்து ஒரிஜினல் பேய். இது குட்டி சாத்தேன் செய்வனை வைக்கும் போது ஒரு பொம்மை வச்சிருப்பாங்க பாரு, அது சிராக்ஸ் எடுத்தா அப்படித்தான் இருக்கும். வாடா என் தங்கம் வாடா, என்கிட்ட வரக்கூடாது, அரைஞ்சு விடுறேன் கட்டாலும் மலை.
அங்கிள் ஏன் இங்கே போயிட்டீங்க?
அந்த அந்த பிள்ளை பிடிச்ச உள்ள எனக்கு பிடிக்காத பிள்ளை.
ஐயா ஐயா கொஞ்சம் பிடிங்க, ஏன் பக்கத்தில் வர்றாயா ஐயா?
ஏய் பாடுங்க கோடாங்க.
மதினி நம்மத்தோட வாரே பருப்பு கடைஞ்சு திங்கலாமா மதினி
மத்து என்கிட்ட இருக்கு, நீங்க என்ன மத்து கொண்டு வர வேணாம். பருப்பு கதக்கு கதக்கு கதக்கு
கட்டிக்கவா ஒட்டிக்கவா கட்டிக்கவா ஒட்டிக்கவா கவா நெஞ்சமெல்லாம் மெசமுடி. ஓத்தா ஏ என்ன ப்ரோ வாயா அதில்
கவா கட்டி கவா கவா கவா.
அங்கே புடுங்கு இங்கே கவ்வு ஏலே ஒன்றும் போய் கட்டி குழி.
ஏய் நீ ஏன்டா பொம்பளை மாதிரி கத்திட்டு?
ஆனால் மடு அல்லுதடா. ஏய் சின்ன சின்ன பேய் ஒருத்தி ஏ சிங்கார பேய் ஒருத்தி
சின்ன சின்ன வேவுரிஜி சிங்கார வேவுரிஜி.
ஏ சின்ன சின்ன ஏ சின்ன சின்ன ஆதா அப்படி போறா. டபிள்யூ டபிள்யூ சாம்பியனா வந்து வாரு உள்ள முள்ளலி கிடக்கு.
ஆ come on come on come on.
Toll கட்டை தூக்குவேன் வண்டியை விட போறாரா. கம்மா கம்மா கபா கபா கம்மா கம்மா கபா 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 கம்மா கம்மா. இல்லை அதெல்லாம் கழட்டி வச்சுட்டு வாங்குறாயாண்டா. அதையும் போட்டு தெரியுது தெரியும் பிடிச்சதுக்கா. ஏழை நொப்பம் ஏழை வாயா ஏண்டா கலரு
பாடுங்க ஐயா கோடாங்கி பாடுங்க. கட்டிக்கவா.
அதான் சிடன் உட்காரு உட்காரு.
ஐயா அந்த கோடாங்கி கோடாங்கி
காலை இழுச்சு வைக்க சொல்லுப்பா.
அவங்க படிக்காதவங்க, படிக்காத பேய் கொஞ்சம் தமிழ்ல பேசுங்க.
கொஞ்சம் வாத்தா இப்படி வாத்தா தங்கா வாடா.
பாடா தங்கம்.
உக்கண்டா நீங்க என்னட போட்டா தொக்குடா நீங்க தடை போட்டா தடம் அதற்கு தடம் தடை போட நீங்க கவர்மெண்டா இது மண்டை இது சின்ன மண்டா தடம். ஏ ஏ ஏ ஏ Oh yeah. Come on, everybody. No, yes. You yeah. Come on. தம்பி தம்பி அவுத்துருப்பா, அவுத்து அலசி விட்டு போப்பா.
காசு வாங்கி தெரியல,
ஏய் போடா,
காசாவது வாங்கி கொடுக்க. அதே செத்துட்டு போயிட்டாரு.
இருப்பா, உனக்கு நீர்மலை செலவு.
அதே போச்சே.
போறேன் நான் போறத நானே. ஏய் அண்ணா எந்த புள்ள வாரேன் நான் பேய் பிடிச்சு போறேன். என் கோடாங்கி நான் உன்னை வரட்ட போறேன். ஏ ஜங்கலக்க ஜக்கச்சா சிம்பலக்குச்சா சிம்பலக்கு சக்கச்சா சிம்சலக்குச்சா கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான் குப்பம்மா எடுத்தா மாவளக்குத்தான் என் மனசு ஓடுது சின்சினுக்குத்தான் அட மாயாட்டி முனியாட்டி மதுரை முனியாட்டி கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான் குப்பம்மா எடுத்தா மாவளக்குத்தான். ஏ கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான் குப்பம்மா எடுத்தா மாவளக்குத்தான். கும்பா இலை புழிஞ்சு எடுத்துட்டீங்க ப்ரோ, கசக்கிட்டேன் சாக்கெட்டுக்கெல்லாம் கிழிச்சிட்டான்டா. Very very good bro. அண்ணா அவன் கட்டி பிடிக்கிறதுக்கு விசுறேன் பாரு, வந்தாண்டா ஒரிஜினல் புருஷன். போடாங்க அத்தா அத்தா.
ஆ
ஆ
ஏய் ஆளுகளாம் இருக்காங்க.
எப்பா இதை மட்டும் கொஞ்சம் உட்கார சொல்லுவேன்.
டேய் விட்றா.
அத்தா அத்தா தாயி நீ யாரு? உண்மையிலேயே மசுரும் கொடுத்தானா தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சா? தலை மசுறு கம்பு குட்டு முடியோட கொஞ்சம் தானே நீளமா இருக்கு.
மருதமணி நக்கிட்டியா?
பேப்பையன் பாரு.
மருத ஏய் இப்பாட்ரா முத போதும். மருதமணி புடிச்சா அப்படி நக்கி விட்டான்டா.
சாமி சாமி கோடாங்கி அப்படி பேசாத கோடாங்கி.
ஏன்ப்பா இது எதுக்கு வெளியே உள்ளே சேலைக்குள்ளேயே போயிரு. ஏலே நான் என்னடா குறுக்கா மாதிரி ஆயிட்டேன்டா வர வர.
ஏ பூசாரி
சாமி சாமி சத்த நேரம் லைட்டா படுத்துனுங்க.
ஒரு வாரம் தண்ணி ஒரு வாரம் தண்ணி கொண்டு வரட்டா?
ஏன்
மூஞ்சி கழுவிங்க, எச்சி ரொம்ப ஓடியுது.
ஐயோ வாங்க நீங்க.
சாமி ஒழுக ஒழுக பாக்குறீங்களா?
ஆமா அவர் ஓசை பொருதி விட்டுறாரு. கால இவனுக்கே ஆகலை கால சென்ன முண்டை.
பிள்ளை இல்லையா கூமா போட்டி வாங்க. என்ன பிள்ளை அவங்க பெத்து தருவாங்க அவருக்கு.
இதை கொண்டு போய் கூமாப்பட்டில் விடு, அவன் முத போய் கண் தண்ணியில் வந்து வெட்டிடுவேன். அத்தா
கமான். ஆ ஆ
அத்தா நீ யாருன்னு எனக்கு தெரியல, நீ இன்னாருன்னு சொல்றா.
ஏன் தெரியும் ஏன் தெரியல? இந்த பிள்ளை தான் சாந்தி தெரியாதா? யாருன்னு தெரியல, யாருன்னு தெரியல.
நீங்க யாருன்னு தெரியலையே.
நம்ம தான் சைடு.
சரி போடா.
நீங்க நீங்க சாமி ஓட்ட வந்தீங்களா? சாமி நீங்க பேய் ஓட்ட வந்தீங்களா?
கும்பக்கரை சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கம் ஐயா. கும்பக்கரை சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கம் ஐயா. எல்லாரும் தம்பி தம்பி அதை ஒரிஜினலாகவே நீங்கள் ஒரு மாதிரி ஆக்கிறிய.
நரம்பு அத்து புடுவேன்.
ஏத்தாய் அந்த ஓடி தான் ஒட்டி வச்சிருக்காங்க போ, அவ்வளோதான் உள்ள போ.
ஓடியா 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 ஓடியா.
ஒரு மூணு பேர் நாடகத்தை கற்றுட்டாங்க.
கைய விட்றா, கைய விட்றா, கைய விட்றா.
அத்தா அத்தா உள்ள வா.
தாங்கு தக்கு தருகிற தக்கு தாங்கு தக்கு சா ஜிந்தாக்க தக்க தக்க தங்.
ஹலோ எக்கோயி ரெடியா? தெக்கு தீ காத்தடிச்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம். தெக்கு தீ காத்தடிச்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம். பாவிய நாத்த வச்சு பார்த்து பார்த்து என்ன செய்ய, சண்டால பயமானா நம்மளை திண்டாட்டத்துல விடுதே. ஐயா சண்டால பயமானா நம்மளை திண்டாட்டத்துல விடுதே. தெக்கு தீ காத்தடிச்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம். பாவிய நாத்த வச்சு பார்த்து பார்த்து என்ன செய்ய, சண்டால பயமானா நம்மளை திண்டாட்டத்துல விடுதே. ஐயா சண்டால பயமானா நம்மளை திண்டாட்டத்துல விடுதே.
சண்டாளி பயமானோ நம்ம திண்டாட்டத்துல விடுதே. சண்டாளி பயமானோ நம்ம திண்டாட்டத்துல விடுதே.
ஆடியில நாத்தும் பாவி ஐப்பசியில நடவு நட்டா.
அடியில் நாத்து பாவி ஐப்பசிலே நடவு நட்டா.
நட்ட பயிறு எல்லாம் நரைச்சுக்கிட்டு செத்ததினா மருந்து அடிச்சும் பார்த்தோம் அது மண்ணுக்குள்ளே போச்சு. ஐயா மருந்து அடிச்சும் பார்த்தோம் அது மண்ணுக்குள்ளே போச்சு. தெக்கு தீ காத்தடிச்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம். பாவிய நாத்த வச்சும் பார்த்து பார்த்து என்ன செய்ய, நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும் உள்ள மழை பெய்ய வேணும். மக்கள் எல்லாம் செழிப்போடு நல்லா வாழணும். நம்ம கும்பிட்ட சாமி எல்லாமே கை கொடுக்கணும். நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும் உள்ள மழை பெய்ய வேணும். மக்கள் எல்லாம் நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும். இந்த சாமி ஊரா கை காலு சுகத்தை கொடுக்கணும்.
கணோ.